أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر.
وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. கண்ணியத்துக்குரிய எனதருமை சகோதரர்களே, தாய்மார்களே, மாணவ மாணவிகளே, சிறுவர்களே, இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே நோன்பு பெருநாளுடைய தொழுகையை நிறைவு செய்துவிட்டு இந்த குத்பாவை செவிமடுப்பதற்காக இங்கே நாம் எல்லாம் ஒன்று திரண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நோன்பு பெருநாள் தினத்திலே நாம் எதனை பேசலாம், எதனை தெரிந்து கொள்ளலாம் என்று யோசித்துவிட்டு ரமலான் ஏற்படுத்திய சுவடுகள் என்ற ஒரு தலைப்பு வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் அல்லாஹுவை மீண்டும் மீண்டும் மகிழ்கிறேன். இந்த அருமையான சந்தர்ப்பம் மகிழ்ச்சியோடு நாமெல்லாம் ஒன்று கூடி இருக்கிற சந்தர்ப்பம். நமது வாழ்க்கையிலே பல ஆயிரங்கள் ஆயிரம் சோகங்கள் துன்பங்கள் மறைந்திருந்தாலும் அவைகளையெல்லாம் ஒரு மூலையிலே ஒதுக்கி வைத்துவிட்டு இன்றைய தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும் என்ற முடிவோடு நாம் எல்லாம் இருக்கிறோம். இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே, இந்த மகிழ்ச்சிகரமான நேரத்திலே, உறவுகள் ஒன்றிணைய வேண்டிய இந்த நேரத்திலே, பகைமைகள் தூரப்போக வேண்டிய இந்த நேரத்திலே, குடும்பங்களுக்கு மத்தியிலே நல்ல சந்தோஷங்கள் உருவாக வேண்டிய இந்த தருணத்திலே ரமலான் ஏற்படுத்திய சுவடு என்ன, அதன் வழியே நாம் பயணிப்பதற்கான தயார் நிலையில் இருக்கிறோமா என்பதை நமக்கு நாமே மீட்டிக் கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ரமலான் விட்டு சென்ற சுவடு என்று நான் சொல்வது, நம்மிடத்திலே ஒரு மாத காலமாக தங்கியிருந்த ரமலானுடைய நோன்பு, அந்த நோன்பு நம்மிடம் எதை எதிர்பார்த்ததோ, நமக்கு எத்தகைய தர்பியாவை, பயிற்சியை இந்த நோன்பு ஏற்படுத்த வந்ததோ, அந்த தர்பியா நமது வாழ்விலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா? கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மூமினை இறையச்சமுள்ள மூமினாக மாற்றுவதுதான் நோன்பினுடைய நோக்கம் என்பதை ஒரு மாத காலம் கேட்ட நாம் பார்த்த செய்திகளிலிருந்து தெரிந்து கொண்ட ஒரு முடிவு. அல்லாஹு தஆலா ஈமான் கொண்டவர்கள் மீது அவர்கள் இறையச்சமுள்ளவர்களாக மாறுவதற்காக வேண்டி நோன்பு என்ற ஒரு கடமையை தந்திருக்கிறான் என்பது நாம் அறிந்து பலதா பழைய விஷயமாகி போன ஒன்று. ஆனால் அந்த இறையச்சம் என்கிற வாழ்வியல் மாற்றம் நமது வாழ்விலே ஏற்பட்டிருக்கிறதா இல்லையா என்பதை முடிவு செய்கிற முதல் தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. பெரும்பாலான பள்ளிவாசல்கள் இன்றோடு அதிலே நிரம்பி வழிந்த மக்கள் தொகை குறைந்து பெரும்பாலான பள்ளிவாசல்களிலே பாங்கு சொல்லுபவரும் தொழுவிப்பவரும் ஊரில் உள்ள தொண்ணூறு வயது எண்பது வயதை தாண்டிய ஒரு சிலரும் தான் பள்ளிவாசல்களிலே இருப்பார்கள். இதுதான் நம்முடைய சமூகம் நோன்பின் மூலமாக அடைந்து கொள்கிற இறையச்ச வாழ்வு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நோன்பு இறையச்சத்தை உருவாக்குறது என்பதன் பொருள் என்னவென்றால், இறையச்சத்தை பேசுகிற ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது என்று விளங்கிவிடக்கூடாது. அல்லது வெளிப்படையான இறையச்சத்தின் பாவனைகளை வெளிப்படுத்துகிற ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு இந்த நோன்பு என்ற பயிற்சி நமக்கு தரப்பட்டிருக்கிறது என்று விளங்கிவிடக்கூடாது. மாறாக இறையச்சம் என்பது வாழ்வியல் மாற்றங்களை உண்டாக்க வேண்டும். மனித வாழ்வின் நடவடிக்கைகளிலே மாறுதல்களை கொண்டு வர வேண்டும். மனித வாழ்வின் சிந்தனைகளிலே, மனித வாழ்வின் பண்பாடுகளிலே, மனித வாழ்வின் அன்றாட நடைமுறைகளிலே, மனித வாழ்வின் கொடுக்கல் வாங்கலிலே, இது போன்ற ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த இரையச்சம் என்பது பிரதிபலிக்க வேண்டும்.
மனிதனுடைய பேச்சிலே பிரதிபலிக்க வேண்டும், மனிதனுடைய கொள்கையிலே பிரதிபலிக்க வேண்டும், மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையிலே செய்யப்பட வேண்டிய கடமைகளிலே, வணக்க வழிபாடுகளிலே பிரதிபலிக்க வேண்டும். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நானும் நீங்களும் நம்மை நாமே கேள்வி கேட்டு நம்மை நாமே சீர்திருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். பொதுவாகவே இன்று நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்றால், அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை பயப்படுங்கள். வல் தந்துர் நஃப்சுன் மா கத்தமத் லிகத், நாளைய மௌத்துக்கு பிறகு நீங்கள் எதனை அனுப்பியிருக்கிறீர்கள் என்று ஒவ்வொரு நஃப்சும் பார்த்து கொள்ளட்டும். அல்லாஹ் சொல்றான், எப்படி? ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்வை பயப்படுங்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் நாளைய மௌத்துக்கு பிறகு உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் எதனை அனுப்பியிருக்கிறீர்கள் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் யாரை பார்க்க சொல்கிறான்? என்னை, எனக்காக நான் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வை சந்திக்கிற அந்த நாளிலே எதனை அனுப்பியிருக்கிறேன். நீங்கள் நாளைய மௌத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக, மறுமை வெற்றி பெறுவதற்காக நீங்கள் எதனை அனுப்பியிருக்கிறீர்கள் என்று நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா இது மாறித்தான் இன்னைக்கு நடக்குது. எப்படி? என்னை பற்றி நான் சிந்திப்பதில்லை, என்னுடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதாக இருக்கிறதா என்று நான் பார்ப்பதில்லை, என்னுடைய பண்பாடுகள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதாக இருக்கிறதா என்று நான் பார்ப்பதில்லை, என்னுடைய அன்றாட நடவடிக்கைகள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக இருக்கிறதா என்று நான் பார்ப்பதில்லை. நான் பார்ப்பதெல்லாம் என் அல்லாத வேறு ஒருவரை, அவர் என்ன செய்கிறார், அவர் என்ன பேசுகிறார், அவர் ஏன் இதை செய்தார், இது போன்ற விஷயங்கள் இன்றைக்கு சமுதாயத்திலே நடைமுறை மாறி நடந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் அல்லாஹு தஆலா இரையச்சம் என்கிற வார்த்தையை சொல்லிவிட்டு இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயப்படுங்கள், வல் தன்னுரு நஃப்சுன் மா கத்தமத் லிகத், நாளைய மௌத்துக்கு பிறகு நீங்கள் எதனை அனுப்பினீர்கள் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இரையச்சம் என்னிடம் இருக்கிறது என்று யார் சொல்கிறாரோ அவர் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்னவென்றால், இந்த வினாடியில் நான் மௌத்தாகிவிட்டால் அல்லாஹ்விடத்தில் என்னுடைய முடிவு என்ன? நான் பிடிச்ச நோன்பு, என்னுடைய இபாதத்து, நான் செய்த உம்ரா, நான் செய்த ஹஜ்ஜி, நான் செய்த தான தர்மங்கள் அல்லாஹ்வுக்காக செய்யப்பட்டதா? அடுத்தவர்கள் பார்வையில நான் நல்லவனா இருக்கலாம், கெட்டவனா இருக்கலாம், இதை பத்தி எந்த கவலையும் இல்லை.
நான் கெட்டவனாக இருக்கிறேன் என்று அடுத்தவன் என்னை தீர்மானித்தால் அது எந்த ஒரு பிரச்சனையும் நம்முடைய வாழ்க்கையில வரப்போறதில்லை. ஆனா இன்னைக்குள்ள பிரச்சனை என்னன்னா, அடுத்தவர்களிடம் நல்லவர்களாக வேண்டும் என்று நினைக்கிற அநேக பேர் தங்கள் அளவில் மோசமாக இருப்பதை பார்க்கிறோம். எனவே ஒரு இரையச்சம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலாவது என்னிடம் ஏற்பட்டிருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இது ஒரு முக்கியமான விஷயம். இரண்டாவது, இரையச்சம் என்பது வாழ்க்கையில் அதனுடைய பிரதிபலிப்பு விளங்க வேண்டும். வெளிப்படையான பேச்சுகளில் ஒருவர் இரையச்சத்தை பேசலாம், நானும் பேசலாம், நீங்களும் பேசலாம், நல்லா பேசலாம், அழுகிற மாதிரி பேசலாம், கலங்குற மாதிரி பேசலாம், உள்ளத்துக்குள்ள இடிக்கிற மாதிரி பேசலாம். அல்லாஹ்விடத்தில் அது உண்மையாக இருக்கிறதா? யகூலூன பி அஃவாஹிஹிம் மா லைஸ ஃபீ குலூபிஹிம். அல்லாஹ் தஆலா நயவஞ்சகர்களை பற்றி சொல்கிற போது சொல்கிறான், தங்கள் உதடுகளால் தங்கள் வாய்களால் அவர்கள் பேசுகிறார்கள், உள்ளத்துக்குள்ள இல்லை என்று சொல்கிறான். அப்ப இரையச்சம் என்பது நம் உதடுகள் உச்சரிக்கிற வார்த்தை அல்ல, அல்லது நம் வெளிப்படையான கோலங்கள் அல்ல. உண்மையான இரையச்சம் என்பது வாழ்வில் அது தெரியணும், வாழ்வில் அது பிரதிபலிக்க வேண்டும், அதன் அடையாளங்கள் செயல்பாடுகளில் வெளிப்பட வேண்டும். அல்லாஹு தஆலா அந்த தன்மைகளை பற்றி சொல்கிறான். ஒரு இரையச்சம் உள்ளவன் எப்படி இருப்பான்? கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சூரா ஆல இம்ரான் என்கிற மூன்றாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி முப்பத்தி நான்காவது வசனம் எடுத்து பாருங்கள். என்ன சொல்றான்? வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னah. அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்காகவும் அவனுடைய சொர்க்கத்துக்காகவும் நீங்கள் வேகமாக செல்லுங்கள். ஸ்பீடா போங்க, சுரா வேகமாக செல்லுங்கள். சாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னah. அல்லாஹ்வுடைய சொர்க்கத்துக்காக நீங்கள் வேகமாக செல்லுங்கள். அந்த சொர்க்கம் இருக்கிறதே உஐத்தத்தில் முத்தகீன், இரையச்சம் உள்ளவர்களுக்காக வேண்டி தயார்படுத்தப்பட்டிருக்கிறது. இரையச்சம் உள்ளவர்கள் என்றால் யார்? அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல்லர்ரா. அந்த இரையச்சம் உள்ளவர்களுடைய அடையாளம் எப்படிப்பட்டது என்றால், தங்களுடைய கஷ்டமான நிலையிலும் தங்களுடைய செல்வமான நிலையிலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர்கள் செலவழிப்பார்கள். எப்படி? செல்வம் இருக்கும்போது செலவழிக்கிறது என் யதார்த்தமானது, உண்மையானது. கஷ்டமா இருக்கும்போது எப்படி செலவழிக்கிறது? நாங்களே கஷ்டத்தில் இருக்கிறோம், எப்படி செலவழிக்கலாம் என்று நீங்க நினைக்கலாம். இஸ்லாமிய வரலாற்றிலே தனவந்தர்களை பத்தி நீங்க படிச்சிருப்பீங்க.
இது ஏழைகளுக்கு சொந்தமான செய்தி. தனவந்தர்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், இஸ்லாமிய வரலாற்றிலே கோடிட்டு காட்டப்பட வேண்டிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய பாதையிலே இஹ்லாஸோடு அள்ளி இறைத்தவர். மக்களுக்கு முன்னால செலவழித்து விட்டு, முகஸ்துதிக்காக செலவழித்து விட்டு ரகசியமாக வேற மாதிரி வாழ்ந்தவர் அல்ல. உண்மையான தனவந்தர், அல்லாஹ்வுக்கு பயந்தவர். அவருக்கு முன்னால் ஒரு சந்தர்ப்பத்திலே உணவு கொண்டு வைக்கப்படுகிறது. ஒரு பணக்காரன் பணத்தை தானே யோசிப்பான். அந்த சாப்பாட்டுக்கு முன்னால் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அமர்ந்து கொண்டு அழுகிறார்கள். என்ன சொன்னார்கள்? குத்தில முஸ்அப் இப்னு உமைர், முஸ்அப் இப்னு உமைர் கொல்லப்பட்டு விட்டார், ஹம்சா கொல்லப்பட்டு விட்டார். அவர்களெல்லாம் எங்களை விட சிறந்தவர்கள் அல்லவா, எங்களை விட நல்லவர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட மனிதர் அந்த சாப்பாட்டுக்கு முன்னால இருந்து விட்டு என்ன சொல்றார் தெரியுமா? எங்களை விட நல்லவர்கள் எல்லாம் உலகை விட்டு சென்று விட்டார்கள். அவர்கள் சந்தித்ததெல்லாம் வெறும் பிரச்சனைகளும் சோதனைகளும் தான். அவர்கள் சந்தித்ததெல்லாம் கஷ்டங்களைத்தான். அவர்கள் எந்த நன்மையையும் இஸ்லாத்திர வெற்றியையும் பார்க்காம உஹதுல மூத்தா போய்த்தாங்க. ஆனா நாங்க இன்னைக்கு பொருளாதாரத்தோடு வாழுகிறோம். எனக்கு பயமாக இருக்கிறது, எங்களுக்கு இந்த உலகம் அவசரமாக தரப்பட்டு மறுமையில அல்லாஹ் ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவான் அழுது கொண்டு அந்த சாப்பாட்டை சாப்பிடாம போனார். அப்படிப்பட்ட தனவந்தர் ஒரு சந்தர்ப்பத்திலே எழுநூறு ஒட்டகங்களோடு அவர்கள் சுமந்து வந்த பொருளாதாரத்தை அப்படியே தர்மம் செய்தார். அவருடைய வரலாறு நீளமானது, அதை சொல்ல நான் இங்க வரல. அப்படிப்பட்ட நல்ல மனிதர் செய்த தர்மத்தை அல்லாஹ் எங்கேயாவது ஆச்சரியப்பட்டான் சிரித்தாண்டு வரல. ஆனா அல்லாஹ் யாரை பார்த்து சந்தோஷப்பட்டான் தெரியுமா? ஒரு மனிதர் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வுடைய தூதருடைய விருந்தாளி, அவரை அழைத்துக் கொண்டு தன்னுடைய மனைவிடத்துல போகிறார்கள். அங்க போனா அல்லாஹ்வுடைய தூதருடைய விருந்தாளிக்கு கொடுக்கிறதுக்கு சாப்பாடு இருக்கிறதா? இல்லை. அப்ப என்ன இருக்கிறது? புள்ளைக்கு கொடுக்க வச்ச கொஞ்சம் போல சாப்பாடு தான் இருக்கிறது. புள்ளைக்கு கொடுக்க வச்சது கொஞ்சம் கூட வாய்க்கும், கொஞ்சம் போல இருக்குது. அப்ப என்ன செய்வோம்? அப்ப புள்ளைய எப்படியா தூங்க வச்சுட்டு விருந்தாளியை கவனிப்போம். அந்த சம்பவம் உங்க எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹ் அதை பார்த்து தான் என்ன செஞ்சான்? ஆச்சரியப்பட்டான். அவ்வளவு பெரிய அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் இறையச்சத்தோடு செலவழித்தவர் செய்த அந்த செயலை பார்த்து ஆச்சரியப்படல. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வறுமையின் கோர பிடியில் வாழ்ந்தவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் செய்கிற ஒரு தர்மம் இருக்கிறது, அதுக்கு நிகராக உலகத்துல எதுவும் கிடையாது. இதை நீங்க சரியான முறையில புரிந்து கொள்ளுங்கள். ஏன் நான் இதை சொன்னேன்னா, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல்-லர்ரா, அவர்கள் யார்? செல்வம் இருந்தாலும் செலவழிப்பார்கள், அவர்கள் ஏழையாக இருந்தாலும், ஏழையா இருந்தாலே கொடுப்பாங்கடா, செல்வம் இருந்தா கேட்கவா போகுது. ஏழையா இருக்கும் போது உனக்கு தர்மம் செய்ய விருப்பம் வரலண்டா, செல்வம் வந்தாலும் உன்னால அது முடியாது. இது உளவியல் சொல்கிற உண்மை. அல்லாஹு தஆலா இறையச்சத்தின் அடையாளம் என்று சொல்கிறான் செலவழிப்பது.
இன்று தனவந்தர்களுக்கும் சில செய்திகளை நான் சொல்கிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, ரமலானுடைய காலங்களிலே நீங்கள் நிறைய தர்மம் செய்திருப்பீர்கள், அள்ளி கொடுத்திருப்பீர்கள், லட்சக்கணக்கில் சில நேரம் கொடுத்திருக்கலாம். எவ்வளோ நீங்கள் அல்லாஹ்வுடைய வழிக்காக நீங்கள் செலவழித்திருக்கலாம். இஃப்தாரு சாயிம் என்று நீங்கள் செலவழித்திருக்கலாம், பொதுப்பணிகள் என்று செலவழித்திருக்கலாம், ஐத்தாம் என்று நீங்கள் செலவழித்திருக்கலாம். ரமலான் முடிஞ்சு நோன்பு இருபத்தி ஒன்பது புற கண்டாச்சின்ற உடனே எல்லாம் க்ளோஸ். இது இரையச்சம் அல்ல. அல்லாஹு தஆலா ரமலானில் செலவழிப்பார்கள் என்று சொல்லல. இன்னைக்கு நாங்க பார்க்கிறோம், தங்கள் பிரச்சனைகளை வெளியிலே சொல்லிக் கொள்ள முடியாத ஆயிரம் ஏழைகள் கண்ணீர் வடிக்கிறார்கள். மாட்டிறைச்சி சாப்பிடறதுக்கு பெப்சி வாங்க வழி இல்லாத சமுதாயம் ஒரு பக்கத்தில் இருக்குது. ஆனா அன்னைக்கு ஆக்கிரத்துக்கு அரிசி வாங்க வழி இல்லாத ஓர் ஆயிரம் சமுதாயம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏழைகளாக இருந்தாலும் தனவந்தர்களாக இருந்தாலும் எவர்கள் தங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய ஹக்கிலே ஏழைகளுக்கு பங்கிருக்கிறது, அனாதைகளுக்கு பங்கிருக்கிறது, விதவைகளுக்கு பங்கிருக்கிறது என்று நினைக்கிறானோ அவன் நோன்பின் அடையாளத்தை, சுவடுகளை அடைந்து விட்டான். அப்ப இரையச்சம் ஏற்படுத்துகிற இரண்டாவது வாழ்வியல் தாக்கம். அல்லாஹ் சொன்னான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ வல் காலிமீனல் கைத். கோபம், அதை அவர்கள் விழுங்கிக் கொள்வார்கள். கோபம் என்பது இயல்பாக எல்லா மனுஷனுக்கும் வரணும், வரலண்டா அது ஒரு பிரச்சனை. ஒருத்தன் சொல்றான், எனக்கு கோபமே வரலண்டா ஒழுங்கான ஒரு டாக்டர்கிட்ட போய் நீ மருந்துடுன்னு சொல்லணும். ஏண்டா உனக்கு ஏதோ ஒரு சுரப்பி ஒன்று வேலை செய்யலைன்னு கருத்து. கோபம் என்பது இயல்பாக மனிதனோடு கலந்த ஒன்று. சந்தர்ப்ப சூழ்நிலை ஒருத்தனை கோபப்படுத்தும், சில நேரம் அந்த கோபம் அவனை அளவு கடந்து சிந்திக்க வைக்கும், அதெல்லாம் நடக்கும். ஆனால் கோபம் என்பது மூமினுக்கு வரும்போது அதை விழுங்கிக் கொள்ளுவ தன்மை யாரிடம் இருக்கிறதோ அவன் இறையச்சத்தின் அல்லது ரமலானின் அந்த தர்பியாவில் அவன் வெற்றி பெற்று விட்டான். வல் காதிமீன், கோபத்தை விழுங்கிக் கொள்வது என்பது அல்லாஹு தஆலா இறையச்சம் உள்ளவர்களுடைய அடையாளங்கள் என்று சொல்றான். வல் ஆஃபீன் அனின் நாஸ், மனிதர்கள் செய்கிற தவறுகளை அவர்கள் பொறுத்துக் கொள்ளுவார்கள். அல்லாஹ் சொல்றான், எப்படி அடுத்தவன் முட்டாள்தனமா நடந்தா, தவறுதலாக நம்மோடு நடந்து விட்டால் அதை பொறுத்துக் கொள்வார்கள், மன்னிப்பாங்க. நம்மளை பத்தி ஒருத்தன் தேவையில்லாம பேசுறான், விளங்காம பேசுறான், அல்லாஹ் அவனை மன்னிக்கட்டும் என்று நீங்க விட்டால் நீங்கள் இறையச்சத்தை அடைந்து விட்டீர்கள். அப்படித்தானே நீங்க நடக்குது. ஒரு விஷயத்தை பேசுறதா இருந்தாலும் ஒரு விஷயத்தை சிந்திக்கிறதா இருந்தாலும் நியாயமான போக்கு நம்மள நிறைய பேர்த்த இல்ல. அல்லாஹ் சொல்றானே, இறையச்சத்தின் முக்கியமான அடையாளம் என்ன தெரியுமா?
யஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா. நீதமாக நீங்கள் நடங்க. நீதம் என்பது இறையச்சத்துக்கு மிக நெருக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான் எப்படி? நீதமாக, நியாயமாக. நியாயம் என்பது உலகத்துக்கு தெரிகிறதல்ல, அல்லாஹ்விடத்துல நீங்க செஞ்சது சரியா இருக்கணும். அல்லாஹ்விடத்துல அல்லாஹ் கேள்வி கேட்டால் நீங்கள் அளிக்கிற பதில் அல்லாஹ்வுக்கு திருப்தியா இருக்கணும். அல்லாஹ் சொல்றான். அப்ப பேச்சில் அல்லாஹ் சொல்றான், லா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்மு, உங்களுக்கு அறிவில்லாத விஷயத்திலே நீங்கள் தலையிட வேண்டாம். இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. மனிதனுடைய கேள்வி, இன்ன ஸம்அ வல் பஸர் பார்வை, வல் ஃபுஆத் உள்ளம், இது ஒவ்வொன்றும் அல்லாஹ்விடத்தில் நாளைய மறுமையில் விசாரிக்கப்படும். நம்ம பேசுற பேச்சு நம்ம தெரிஞ்சு பேசுறோமா, தெரியாம பேசுறோமா, ஒன்ற செய்தியை தெளிவாக விசாரித்து பேசுறோமா அல்லது தவறுதலாக பேசுறோமா? பேச்சிலே நேர்மை இருக்க வேண்டும், நடத்தையிலே நேர்மை இருக்க வேண்டும், நம்முடைய ஒவ்வொரு அன்றாட செயல்பாடிலும் நேர்மை இருக்க வேண்டும். இப்படி யாராவது நடந்து கொண்டால் தவறு செய்தவர்களை மன்னிப்பதும் இறையச்சம் உள்ளவர்களுடைய பண்பாடு. வல் ஆஃபினா அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹு தஆலா இத்தகைய நல்ல மனிதர்களை விரும்புகிறான். இறையச்சம் இப்படித்தான் வாழ்க்கையில தெரியணும். மன்னிக்கிற போக்கு இருக்குதா? கோபத்தை அடக்கிற போக்கு இருக்குதா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லைஸ சதீது பிஸ்ஸுர்ஆ, குத்து சண்டையில ஒருத்தன் இன்னும் ஒருத்தனை வீழ்த்துறானே அவன் அல்ல வீரன். இன்னம ஷதீத் அல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இன்தல் கலப், கோபம் வருகிற போது யார் தன்னை அடக்கிக் கொள்கிறானோ அவன்தான் உண்மையான வீரன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த இரையச்சம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா? தொடர்றதா இருந்தா நிறைய செய்திகள் சொல்லலாம். ஒரு ரெண்டு மூணு செய்தி உங்களுக்கு இந்த இடத்துல போதும் என்று நான் நினைக்கிறேன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அடிப்படையிலே தான் இந்த பெருநாளுடைய தினத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இன்றுதான் நோன்பு நமக்கு சந்த அந்த பயிற்சி நடக்குதா இல்லையா என்று டெஸ்ட் பண்றதுக்கு முதல் நாள். இன்னையிலிருந்து பார்த்தா தெரியும், என்னடா இருபத்தி ஒன்பது வரைக்கும் பள்ளிக்கு போன நாம முப்பது பெருநாள் அடுத்த நாள் பள்ளிக்கு நம்மளை இழுக்குது இல்லையே அப்படின்னா நோன்பு நம்மள வேலை செய்யலைன்னு கருத்து. நோன்பு காலத்துல ஒரு ஏழை வந்தா பத்து ரூபா கொடுத்து தானே நாங்க அனுப்புவோம். ஆனா இப்ப கை நீளுது இல்லையே, அப்ப நோன்பு வேலை செய்யலைன்னு அர்த்தம். என்னடா இது, தேவையில்லாம கோபம் வருது, நியாயம் இல்லாம கோபம் வருது, கோபத்தை என்னால அடக்க முடியல, நோன்பு ஒழுங்கா வேலை செய்யலன்னு அர்த்தம். அப்ப இத டெஸ்ட் பண்றதுக்குரிய முதல் நாள் இன்னைக்கு பார்க்கலாம் குதூகலங்களை, இன்னைக்கு பார்க்கலாம் கொண்டாட்டங்களை. பெரும்பாலும் நாளைக்கு தான் கொஞ்சம் கூட நடக்கும். ஏன்?
நோன்பு, நாங்க நோன்பு பிடிச்சிக்கிறோம். டிவியில எல்லாம் ஓப்பனா எல்லா நாளும் மூடி வைக்கப்பட்டிருந்த திரைகள் இன்று அகற்றப்படும், பாவத்தின் கதவுகள் திறக்கப்படும், அனாச்சாரங்களின் வாசல்கள் திறக்கப்படும். அப்படி திறக்கப்படுமாக இருந்தால் எங்கு திறக்கப்படுதோ அவரு பிடிச்ச நோன்பு வேஸ்ட். ஏன்? நோன்பு செய்ய வேண்டிய வேலையை நமக்கு செய்யலன்னு அர்த்தம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மகிழ்ச்சியான இந்த நேரத்திலே உங்களை போட்டு கூடுதலா பயங்காட்டுறதா நினைக்காதீங்க. சொல்ல வேண்டிய செய்திகளை சொல்ல வேண்டிய சந்தர்ப்பங்கள்ல சொல்லுவதுதான் அந்த செய்திக்கும் பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய தினம் சொந்த பந்தங்களோடு மகிழ்ச்சியாக உறவாட வேண்டிய ஒரு தினம். சில நேரங்களிலே வாழ்வியல் நிர்பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கலாம். அதையெல்லாம் ஒரு பக்கம் தூக்கி வைத்துவிட்டு ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் பொறுப்பு சாட்டி விட்டு உங்கள் உறவுகளோடு சொந்தங்களோடு உங்கள் தொடர்புகளை நீங்கள் அதிகப்படுத்துங்கள். உங்கள் நண்பர்களோடு நீங்கள் சந்தோஷமாக உறவாடுங்கள். போகாத ஒரு நீண்ட நாள் போகாமல் இருந்த உறவினர்கள் வீடுகளுக்கு சந்தோஷமாக ஆண்களும் பெண்களுமாக நீங்கள் சென்று வாருங்கள். அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நீங்க நினைச்சா, ரிசுக்கில் உங்களுக்கு அபிவிருத்தி வரணும் என்று நினைச்சா, பிரிஞ்சிருந்த சொந்தங்களை எல்லாம் நீங்க இன்றைய தினத்திலாவது நீங்கள் ஒன்றிணைத்து விடுங்கள். சொந்தங்கள் சேர வேண்டிய மகிழ்ச்சியான ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. இது தவிர ஹலாலாக்கப்பட்ட விளையாட்டுகளில் நீங்கள் ஈடுபடலாம், போட்டிகளில் நீங்கள் ஈடுபடலாம். அதுக்காக உட்கார்ந்துட்டு டிவி கேம்ல உட்கார்ந்துடாதீங்க, அது உடல் பயிற்சி அல்ல, டைம் வேஸ்ட். இது மாதிரியான பிரயோசனமாக தரக்கூடிய நல்ல விளையாட்டுகளில் ஈடுபடுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொன்னாங்க, அதை மட்டும் சொல்லி இன்றைய இந்த ஹுத்துபா பிரசங்கத்தை முடிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு விசேடமாக பயான் பண்ணுவாங்க. பயான் பண்ணி போட்டு சொன்னாங்க, தசத்தக்ன அப்படின்னாங்க, நீங்கள் தர்மம் செய்யுங்கள், நரகத்துல நிறைய நீங்கள் இருப்பதை நான் கண்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி போட்ட உடனே பெண்கள் கேட்கிறாங்க, அது எதுக்கு நாங்க நிறைய நரகத்துக்கு போகணும், நாங்க ஏன்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரெண்டு ரீசன் சொன்னாங்க. தக்ஃபுர்னல் அஷீர் வ துக்ஸிர்னல் லஅன் என்று சொன்னார்கள். நீங்க ரெண்டு வேலை செய்வீங்க. ஒன்று, அதுக்காக இங்க வந்திக்கிறவன் கோவிச்சு கொள்ளாதீங்க, இது ரசூலுல்லாஹ் சொன்னது, நானா சொன்னா தான் உங்களுக்கு கோபம் வரணும். ரெண்டு விஷயம் நீங்க செய்வீங்க. ஒன்று, கணவன்மார்கள் செய்கிற நலவுகளை நீங்கள் மறுத்து விடுவீர்கள். உங்களுக்கு பத்து வருஷம் இருபது வருஷம் வச்சு எல்லாம் பண்ணிப்பாரு. ஒரே ஒரு வருஷம் அவர கையில காசு இல்லாம பெருநாளைக்கு நீங்க உங்களுக்கு பிடிக்காத கலர்ல ஒரு சாரியை கொண்டு வந்து ராவு ஒன்னரை மணிக்கு கொண்டு தருவாரு. அவர் எப்படி கஷ்டப்பட்டிருப்பார் தெரியுமா? எத்தனை கடைக்கு ஏறி இறங்கியிருப்பார் தெரியுமா? நீனாவது உன்னை சாரியாவது தூக்கி மூஞ்சில வீசுவீங்க. உன்னைய முடிச்சு முப்பது வருஷமா நான் என்னத்தை கண்டேன்னு சொல்லுவீங்க.
இதுதான் பெண்களின் இயல்பான குணம். நிறைய பேர் அப்படி இல்லை. ஈமான் இல்லாத பெண்களை பத்தி நான் சொல்றேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பெண்களை நீங்கள் நிறைய கணவன்மார்களுக்கு நன்றி செல்ல நன்றி கட்டு நடக்கிறீங்க. ஒத்துக்சிர்னல்லான், நிறைய திட்டுறது. ஒரு சேவல் குறுக்க போனா மண்ணா போன சேவல் இருந்தது, ஒரு நாய் போனா திட்டுறது, காய்ச்ச வந்தா அந்த மண்ணா போன காய்ச்சல் இருந்தது. எதுக்கு திட்டுறண்டே இல்ல, காத்தடிச்சா திட்டுறது, மழை பெஞ்சா திட்டுறது, அடுத்த வீட்டுல நாய் குலைச்சா திட்டுறது, இதெல்லாம் நடக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த இயல்பு பெண்களுக்கு தான். ஆம்பளை கோவம் வந்தா மிஞ்சி போனா கன்னத்துல அரைவான் ஓங்கி, அதை தவிர ஒண்ணும் நடக்காது, திட்டிடலாம் இருக்க மாட்டான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த குணம் பெண்களிடம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்னொரு செய்தியை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? மாரஐத்து மின் நாக்கிசாத்தி அக்லின் வதீனி, நான் என்றால் பார்க்கல. எப்படி? மின் நாக்கிசாத்தி அக்லின் வதீனி, மிக குறைந்த அக்கல் சிந்தனை உங்களிடம் இருக்கிறது, மார்க்கமும் உங்களிடம் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் அஸ்ஹப லிலுப்பிர் ரஜுலில் ஹாசிம் சொன்னார்கள், பெரிய பெரிய மூளை உள்ள வலுவான நல்ல திடகாத்திரமான ஒரு ஆம்பளையிட மூளைய போக்காற்ற போக்க செய்கிற மழுங்கடிக்கிற தன்மை உங்கள்கிட்ட இருக்குது. இன்னைக்கு முழுக்க நீங்க உங்களோட பிரச்சனையை சொல்லி அழுது பாருங்க, உங்க மேல எந்த அனுதாபமும் யாரும் காட்ட மாட்டாங்க. ரெண்டு செகண்ட் ஒரு பெண் அழுதுட்டா நியாயம் எல்லாம் மத்த பக்கம் நிற்கும். இதுதான் உலகத்தில் நடக்குது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எதுக்கு சிறைக்கு போனாங்க? விபச்சாரம் பண்ணாங்களா? இல்ல. இதே பெரிய ஆதாரம். அப்ப இது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த தன்மை உங்களிடம் இருக்கின்ற காரணத்தால் நிறைய நீங்க நரகத்துக்கு போறீங்கன்னாங்க. எனவே தர்மம் செய்யுங்க. அதுக்காக ஆம்பளைகள் தர்மம் செய்யாம இருந்துறாங்க. இன்னைக்கு தான் நல்ல சந்தர்ப்பம். அல்லாஹ்வோட கோபத்தை குறைக்கிற டேட்டு. அல்லாஹ் தர்மம் கொடுக்கும்போது உங்க மேல வச்சுக்கிற ஆத்திரத்தை குறைக்கிறான். முடியுமான வரைக்கும் கொஞ்சம் அள்ளி போடுங்க. இந்த நீங்க போடுற இந்த தர்மங்கள் நல்ல வழிகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த அதாவது பெருநாள் தொழுகை ஏற்பாடு செய்கிற சகோதரர்கள் நிறைய இலங்கை முழுக்க நல்ல வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு சார்ந்த ஒரு அமைப்பு என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொண்டு, அல்லாஹு தாலா இந்த சந்திப்பின் மூலமாக நல்லதொரு திருப்பு முனையை, நல்லதொரு மாற்றத்தை, வாழ்வியல் மாற்றத்தை நம்மத்தியிலே ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்வை மீண்டும் மீண்டும் கெஞ்சி மன்றாடி, அவன்தான் உலகத்திலே கண்ணியப்படுத்துகிறான், அவன்தான் இழிவுபடுத்தவும் செய்கிறான். ஆட்சி அதிகாரங்கள் அவனிடத்திலே தான் இருக்கிறது. அவன் விரும்புகிற போது சிலரை ஆட்சி கதிரையில் வைக்கிறான், அவன் விரும்புகிற போது தூக்கி வீசுகிறான், அவன் விரும்புகிறவர்களுக்கு கொடுக்கிறான், விரும்புகிறவரிடமிருந்து பறிக்கிறான். இந்த ஆற்றல் மிகும் அல்லாஹ்வை மீண்டும் ஒரு முறை புகழுகிறேன். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். وأقول قولي هذا واستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور.
أيا صحب إني بعزف الحنين أتيت وقلبي يقص الخبايا، أقص الجمال.
جاليا بصحب لهم في فؤادي كثير التحايا، لهم في فؤادي كثير التحايا، لهم في فؤادي كثير التحايا. أيا صحب إني بعزف الحنين أتيت وقلبي يقص الخبايا، أقص الجمال جليا بصحب لهم في فؤادي كثير التحايا، لهم في فؤادي كثير التحايا، لهم في فؤادي كثير التحايا، كثير التحايا. سمونا بخير نفاخر فيه، فأرض المصلى كاستنا ضياء، مصلاي صرح بهي جميل، ووصف يفوق بقلبي مدايا. مصلاي روح تخالط روحي، فتسكب عطرا زكي العطايا. مصلاي يبكي المداد لعمر قضيناه في فرحة وحكايا. مصلاي غيث وأمطار روحي بوابل الذكر فأذكى تقايا، فآه لدرس سمت فيه روحي.